Narbhavee Amoham channel நேயர்களுக்கு ஆத்ம நமஸ்காரம். இந்த மாதம் தீபாவளி அமாவாசை முடிந்த முதல் நாள் தொடங்கி கடந்த 5 நாட்களாக நடைபெற்று கொண்டிருக்கும் கந்த சஷ்டி விரதத்தின் 6ஆம் நாளான இன்று கந்த சஷ்டி விரதத்தின் மிக முக்கியமான சிறப்பு அம்சங்களை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த நிறைவும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். தேவராய சுவாமிகள் கந்த சஷ்டியின் முதல் வரியை இப்படி தொடங்குகிறார். சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்கு உதவும் செங்கதிர் வேலோன். இந்த வரிகள் இப்படித்தான் தொடங்குகின்றன. அதாவது சரவணன் சஷ்டி விரதம் இருக்கின்ற அனைவருக்குமே அற்புதமாக கட்டாயமாக அருள் புரிவார் என்பதைத்தான் இந்த வரிகள் காட்டுகின்றன. இந்த வரிகளை கந்தசஷ்டி கவசத்தின் மகுட வரிகள் என்றே சொல்லலாம். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை வேலும் மயிலும் துணை, குருவுண்டு குறையில்லை கந்தனுண்டு கவலையில்லை குருக்கந்தா உன் துணையப்பா என்னும் வரிகள் முருகனின் வேலாயுதம் மட்டும் இருந்தால் போதும், எந்த வினைகளும் நம்மை அண்டாது என்பதை காட்டுகிறது. இந்த வரிகள் முருகனுடைய சக்தியையும் பக்தர்களுக்கு அவர் அளிக்கின்ற தைரியத்தையும் வெளிப்படுத்துகிறது. கந்தர் அலங்காரத்தில் அருணகிரியார் நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே என்கிறார். இப்படி அற்புதமாக முருகப்பெருமானின் சக்தியை நமக்கெல்லாம் எடுத்துரைக்கிறது கந்தர் அலங்காரம். சுப்பிரமணிய புஜங்கத்திலோ பகவத்பாதர் விண்ணிலும் விரிந்த கருணையதால் வியத்தகு தயவை அருள்கின்ற பன்னிரு விழிகள் செவிவரைக்கும் படர்ந்து இடையீடேதின்றி மின்னென அருளை பெய்வனவாய விளங்கு குகனே மனதிறங்கி என் மீது கடைக்கண் வைத்தால் ஏது குறைதான் உனக்கு எய்தும் என்று மின்னலை போல அருளை விரைவாய் தருவாய் என்று இறைவனை இறைஞ்சி அவன் அப்படியே மிக விரைவாக தரவல்லவன் முருகன் என்றும் எடுத்துரைக்கிறார். இன்றைக்கு சஷ்டி 6ஆம் நாள். முருகன் சூரபத்மனை அழித்து அருளி செய்த நாளாகும். கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்த புராணத்தில் கருணைகூர் முகங்களாரும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திரு முருகன் வந்து அங்கே உதித்தனன் உலகம் உய்ய என்று முருகனானவன் இந்த உலகத்தை உய்விப்பதற்காகவே 6 முகங்களுடனும் 12 திருக்கைகளுடனும் அவதரித்தான் என்று சொல்கிறார். சஷ்டி என்றால் 6 என்று பொருள். ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷ பிரதமை முதல் சஷ்டி ஈராக உள்ள 6 நாட்களும் கந்த சஷ்டி விரத தினங்களாக நாம் அனுஷ்டித்திருக்கின்றோம். செல்வங்கள், சுகபோகங்கள், புத்திரப்பேறு போன்றவற்றையெல்லாம் வேண்டி அவர் அதற்காக முருகனை குல தெய்வமாகவோ இஷ்ட தெய்வமாகவோ வழிபடுபவரும் மற்றும் பிறரும் கூட இந்த விரதத்தை நேமமாக அனுஷ்டிக்கிறோம். அருணகிரியார் பழமுதிர்ச்சோலை முருகன் மீது பாடிய திருப்புகழ் பாடல்களில் 1307வது பாடல் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயன் எனவாகி அரி எனவாகி அரண் எனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே இருநிலம் மீதில் எளியனும் வாழ எனது முன் ஓடி வரவேணும் என்கிறார். ஆகவே ஆதியும் அந்தமுமாக எளியவர்களுக்காக நம்மை காக்க ஓடி வரவேண்டும் என்று அருணகிரியார் முருகனை இறைஞ்சி பாடியிருக்கிறார். தீவிரமான முருக பக்தர்கள் இந்த விரதத்தை ஒரு கடும் தவத்தை போல கருதித்தான் 6 நாட்களும் உபவாசம் இருந்திருக்கிறார்கள். 6 தினங்களும் பக்தர்கள் முருகனுடைய பாடல்களை ஆலயத்தில் சென்று வழிபாடு செய்து பாராயணம், பாடல்கள் போன்றவற்றையெல்லாம் பாடி மனமுருகி இறைவனை வேண்டிக் கொள்கிறார்கள். முருகன் சூரபத்மனை அழித்தார் என்பது எதை குறிக்கிறது தெரியுமா? நமக்குள்ளேயே நமக்கே பகையாக உள்ள காமம், வெகுளி, ஈயாது இருக்கும் தன்மை, மயக்கம், செருக்கு, பொறாமை போன்ற அசுர பண்புகளை எல்லாம் அழித்து நாம் தெய்வீக நிலையில் பெருவாழ்வு வாழ்வதற்கு அருள் பாலிக்கின்ற இறையாற்றலின் பெருமையே கந்த சஷ்டி உணர்த்துகின்ற மெய்ப்பொருள் என்றே நான் சொல்வேன். சூரசம்ஹாரத்தின் முடிவில் முருகன் மாமரமாக நின்ற சூரனை தன் சக்தியாகிய வேலினால் பிளந்து கட்டினார். பிளவுபட்ட மாமரமும் சேவலும் மயிலுமாக மாறவும் சேவலை கொடியாகவும் மயிலை தனது வாகனமாகவும் ஏற்றுக்கொண்டார் என்றுதான் கந்தபுராணம் சொல்கிறது. மனிதனுக்குள்ளே இருக்கின்ற மும்மலங்கள் என்று சைவ சித்தாந்தம் சொல்கிறது. அந்த சைவ சித்தாந்தத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற ஆணவம், கன்மம், மாயை ஆகியவையே கந்தபுராணம் காட்டுகின்ற சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன் ஆகியவர்கள் ஆவார்கள். ஆன்மாவை துன்புறுத்துகின்ற மலங்களின் பிடியிலிருந்து இந்த ஆன்மாவிற்கு விடுதலையை அளிப்பதோடு ஆணவ மலத்தின் பலத்தை குறைத்து அதனை தனது காலடியில் இறைவன் வைத்திருப்பதை உணர்த்துவதுதான் சூரசம்ஹாரம். 6 படை வீடுகளிலும் அனைத்து முருகன் கோவில்களிலும் இந்த 6 நாட்களிலும் மிகச் சிறப்பான பூஜைகள் நடைபெறுகின்றன. 6 நாட்கள் தொடர்ந்து விரதம் இருப்பவர்களும் இருக்க முடியாமல் போனவர்களும் கூட மாதந்தோறும் வரும் சுக்லபக்ஷத்து சஷ்டியில் முருகப்பெருமானை வழிபட்டு விரதம் மேற்கொள்ளலாம். சீர்காழி அவர்களின் முருகன் மீதான பக்தி பாடல் பொன்னழகு மின்னி வரும் வண்ணமயில் கந்தா, கண்மலரில் தன்னருளை காட்டி வரும் கந்தா, நம்பியவர் வந்தால் நெஞ்சுருகி நின்றால் கந்தா முருகா வருவாய் அருள்வாய் என்கிறது. அதாவது நெஞ்சுருகி வேண்டிக் கொள்கின்ற பக்தர்களுக்கு அருள்வதற்காக முருகன் கட்டாயம் வருவான் என்பதைத்தான் இந்த பாடல் மிக தெளிவாகவும் அழகாகவும் எடுத்துரைக்கிறது. கந்த விரதமானது முழுமுதற் கடவுளான முருகனை நோக்கி இருக்கும் பொழுது மும்மலங்களான காமம், கோபம், பேராசை, மயக்கம், செருக்கு, பெருமை ஆகிய அனைத்தையும் நீக்கி நம்மிடமிருந்து எடுத்து உள்ளத்தை தூய்மை செய்கிறது. மூன்று அசுர சுக்திகளை, அதாவது அசுர சக்திகளையெல்லாம் ஆணவத்தின் வடிவமாகிய சூரனையும், கன்னத்தின் வடிவமாகிய சிங்கனையும், மாயத்தின் வடிவமாகிய தாரகனையும் முருகப்பெருமான் அழித்து நீங்காத சக்தியை நிலைநாட்டிய உன்னத நாள்தான் கந்த சஷ்டி. மாணவர்களின் படிப்பு நன்றாக வருவதற்கும், குடும்ப பெண்களின் குடும்ப நன்மைக்கும், கன்னி பெண்கள் நல்ல கணவனை வாழ்க்கை துணையாக அடைய வேண்டியும் கூட, அத்துடன் குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை வேண்டியும் கந்தசஷ்டி விரதம் அனுஷ்டிக்கிறார்கள். இந்த விரதத்தின் போது தினமும் கந்தசஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ், கச்சியப்ப சுவாமிகளின் கந்த புராணம் போன்ற ஏதேனும் ஒன்றை படித்தால் என்னவென்று சொல்ல முடியாத அளவுக்கு மன அமைதி நிலவுகிறது. நாம் வேண்டுவதெல்லாம் கிடைக்கிறது. இதனை ஒவ்வொருவரும் உணர்ந்திருக்கிறார்கள். உணர்ந்தவர்கள் விடாமல் ஒவ்வொரு வருடமும் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறார்கள். வேண்டுமென்று தவம் இருப்பவர்களும் இந்த விரதத்தை தொடங்குகிறார்கள். கந்தசஷ்டி விரதத்தின் மிக முக்கியமான பலன்கள் என்ன தெரியுமா? நம்முடைய அனைத்து துன்பங்களும் நீங்கவும், நல்லதொரு வேலை வாய்ப்பு நம்மை தேடி வந்து அமையவும், செல்வ வளமானது பெருகவும், கடன் தொல்லைகள் அனைத்தும் நீங்கவும், முக்கியமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அருளவும் தான் இந்த விரதத்தை நாம் கடைபிடிக்கிறோம். சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்று ஒரு பழமொழி இருக்கிறது. அது என்ன சட்டி, அது என்ன அகப்பை என்று கூட சிலர் கேட்பதுண்டு. அதாவது சட்டி என்பது சஷ்டி என்பதைத்தான் சட்டி என்று மருவி வந்திருக்கிறது. சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் கட்டாயமாக புத்திர பாக்கியம் உண்டாகும் என்பதைத்தான் இந்த வரிகள் கூறுகின்றன. ஆக சஷ்டி விரதம் இருந்து நியமங்களை கடைபிடித்து முருகனை வேண்டி நின்றால் கட்டாயம் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. முருகன் அருள் வேண்டி பக்தர்கள் இருக்கும் விரதங்களிலேயே மிகச் சிறப்புடையது எதுவென்றால் அது கந்தசஷ்டி விரதம் தான். சஷ்டியாகிய ஐப்பசி மாதத்தின் சுக்லபக்ஷ சஷ்டி முதல் இந்த ஆண்டு முழுவதும் வருகின்ற 24 சஷ்டிகளிலும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். அதுவும் மிக மிக நமக்கு அருளையும் நன்மையும் வழங்கும். குழந்தை பேர் இல்லாதவர்கள் சஷ்டி விரதம் இருந்து அந்த நாட்களில் ஜெகமாயை என்று தொடங்குகின்ற திருப்புகழை பாராயணம் செய்தால் அவர்களுக்கு குழந்தை பேறு வரம் கிடைக்கும். செகமாயையுற்ற நக வாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பமுடலூரி தசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மகவாவி நுச்சி விழியான நத்தில் மலைநேர் உயர்த்தில் உறவாடி மடிமீதெடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும்.
என்று அருணகிரிநாதர் எத்தனை அழகாக இந்த பாடலை பாடியிருக்கிறார். இந்த உலக மாயையில் சிக்குண்டு என்னுடைய இல்லற வாழ்வில் எனக்கு கிட்டிய அழகிய மனைவியின் கருவில் உருவாகி அவளது உடலில் ஊறி 10 மாதமும் கர்ப்பத்தில் வளர்ந்து நல்ல வடிவோடு கூடி இந்த பூமியில் நன்கு தோன்றிய குழந்தை செல்வமாக நீயே எங்களுக்கு குழந்தையாய் பிறந்து குழந்தை பாசத்தினால் நான் உன்னை உச்சி முகர்ந்து விழியோடு விழி வைத்து முகத்தோடு முகம் சேர்த்து எனது மலை போன்ற தோள்களில் நீ தழுவி உறவாடி என் மடியில் அமர்ந்து குழந்தையாக விளையாடி நாள்தோறும் உனது மணிவாயினால் எனக்கு முத்தம் தந்தருள வேண்டும் என்று இந்த பாடலின் பொருள் கூறுகிறது. பாம்பன் ஸ்ரீமத் குமர குருபரதாச சுவாமிகள் கந்தபுராணத்தின் ரத்தின சுருக்கமாக முதல்வன் புராண முடிப்பு என்று 10 பாடல்களை நமக்காக கருணையுடன் அருளி செய்திருக்கிறார். இதனை பாராயணம் செய்தால் முழு கந்த புராணத்தையும் நாம் பாராயணம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும். சுப்பிரமணிய புஜங்கம், ஸ்கந்த வேதபாத ஸ்தவம், சண்முக ஷட்கம், சுப்பிரமணிய பஞ்சரத்னம், திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம் முதலான நூல்களை முருகனை மனமுருக வேண்டி பாராயணம் செய்வது மிக மிக விசேஷமாகும். முருகனை மால் மருகனை உளமுருகி நம்பிக்கையுடன் வேண்டிக் கொள்பவர்களுக்கு முருகனது அருள் எப்பொழுதும் கைகூடும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்லதொரு வேலை கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கோ குழந்தை பேறு உண்டாகும். அது மட்டுமின்றி ஆரோக்கியம், புகழ், செல்வம் அனைத்தும் அவர்களை தேடி வரும். ஒரு மகிழ்ச்சியான நல்லதொரு வாழ்க்கை, உற்சாகம், அமைதி அனைத்தையுமே கொடுக்க வல்லவர் முருகப்பெருமான். நமது பிறவி பிணியை நீக்கி அற்புதமான ஒரு வாழ்வை நமக்கு அருளக்கூடியவர் முருகப்பெருமான். அவரது திருவருளை நாம் வேண்டி நிற்போம்.